ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று தொண்ணூத்தி இரண்டு. படிதனில் உறவெனும் பொது திருப்புகழ். ராகம் யமுனா கல்யாணி, தாளம் ஆதி.
படிதனில் உறவெனும் அனைவர்கள் பதிகொடு பக்கத்தில் பல கத்திட்டு துயர் கொண்டு பாவ. படிதனில் உறவெனும் அனைவர்கள் பதிகொடு பக்கத்தில் பல கத்திட்டு துயர் கொண்டு பாவ. பனைமர விறகுடை அழலிடை உடலது பற்ற கொட்டுக தட்டி சுட்டலை ஒன்றி ஏக. பனைமர விறகுடை அழலிடை உடலது பற்ற கொட்டுக தட்டி சுட்டலை ஒன்றி ஏக. கடிசமன் உயிர்தன இருவிழி அனலது கக்க சிக்கன முட்டே கட்டி உடன்று போமுன். கடிசமன் உயிர்தன இருவிழி அனலது கக்க சிக்கன முட்டே கட்டி உடன்று போமுன். கதிதரு முருகனும் என நின நினைவவ கற்பிப்புக்கரி ஒக்க கற்பது தந்திடாயோ. கற்பிப்புக்கரி ஒக்க கற்பது தந்திடாயோ. வடகிரி தொலைபட அலைகடல் சுவரிட மற்ற திக்கெனும் எட்டு திக்கிலும் வென்றே வாய. வடகிரி தொலைபட அலைகடல் சுவரிட மற்ற திக்கெனும் எட்டு திக்கிலும் வென்றே வாய. பலியுடன் எதிர்பொறும் அசுரர்கள் பொடிபட மட்டி திட்டுயர் கொக்கை குத்தி மறைந்த வீரா. பலியுடன் எதிர்பொறும் அசுரர்கள் பொடிபட மட்டி திட்டுயர் கொக்கை குத்தி மறைந்த வீரா. அடஜடை மிசை மதி அலை ஜலமது புனை அத்தற்கு பொருள் கற்பித்து புகழ் கொண்ட வாழ்வே. அடஜடை மிசை மதி அலை ஜலமது புனை அத்தற்கு பொருள் கற்பித்து புகழ் கொண்ட வாழ்வே. அடியுக முடியினும் வடிவுடன் எழுமவுனத்து பத்துரு நித்த சுத்தர்கள் தம்பிரானே.
அடியுக முடியினும் வடிவுடன் எழுமவுனத்து பற்றுரு நித்த சுத்தர்கள் தம்பிரானே. கடிசமன் உயிர்தன இருவிழி அனலது கக்க சிக்கன முட்டே கட்டி உழன்று போம். கடிசமன் உயிர்தன இருவிழி அனலது கக்க சிக்கன முட்டி கட்டி உழன்று போம். கதிதரு முருகனும் என நின நினைபவ கற்பிற்புக்கறி ஒக்க கற்பது தந்திடாயோ. கதிதரு முருகனும் என நினை நினைபவர் கற்பிற்புக்கறி ஒக்க கற்பது தந்திடாயோ. அடியுக முடியினும் வடிவுடன் எழுமவுனத்து பற்றுரு நித்த சுத்தர்கள் தம்பிரானே. அடியுக முடியினும் வடிவுடன் எழுமவுனத்து பற்றுரு நித்த சுத்தர்கள் தம்பிரானே.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று தொண்ணூத்தி இரண்டு. படிதனில் உறவு எனும் அனைவர்கள் பொது திருப்புகழ். படிதனில் உறவு எனும் அனைவர்கள் இந்த உலகில் சுற்றத்தார்களாகிய பலரும் பரிவொடு பக்கத்தில் பல கத்திட்டு துயர் கொண்டு பாவ அன்புடன் அருகில் நின்று கொண்டு பல வகையாக கதறி துக்கத்துடன் சூழ்ந்திருக்க, பனைமர விறகு இடை அழல் இடை உடலது பற்ற பருத்த மரக்கட்டைகள் மூட்டப்பட்ட நெருப்பில் உடல் பற்றிக் கொள்ள, கொட்டுகள் தட்டி சுட்டு அலை ஒன்றி ஏக பறைகளை கொட்டி தட்டி தகித்த பின்பு நீரில் குளித்துவிட்டு அவரவர்கள் இல்லங்களுக்கு திரும்பி போக, கடி சமன் உயிர்தனை இரு விழி அனல் அது கக்க கொல்லும் தொழிலுடைய யமன் உடலை விட்டு பிரிந்த உயிரை தன் இரண்டு கண்களிலும் தீ கொப்புளிக்க பார்த்து சிக்கென முட்டி கட்டி உடன்று போமுன் தாக்கி இறுக்கமாக பாசத்தால் கட்டி சினத்துடன் தனது யமபுரத்திற்கு கொண்டு போவதற்கு முன்பாக கதிதரும் முருகனும் என முருகப்பெருமான் நம்மை காப்பாற்றி நல்ல கதியை தருவான் என்று நினை நினைப்பவர் திடமாக நினைப்பவர்களின் கற்பில் புக்கு அறிவு ஒக்க கற்பது தந்திடாயோ. தியான நெறியில் நானும் புகுந்து நல்லறிவு கூடும்படி உன்னை புகழும் நூல்களையே ஓதி பயிலும் எண்ணத்தை அருளமாட்டாயா. ஸ்ருதௌ கந்த கீர்த்தம். வடகிரி தொலைபட அலைகடல் சுவரிட வடக்கே இருந்த கிரௌஞ்சமலை பிளவுபட்டு அழியவும் அலைவீசும் கடல் வற்றி போகவும் மற்ற திக்கு எனும் எட்டு திக்கிலும் வென்றி வாய மற்றும் திக் என்று பயந்த எட்டு திசைகளிலும் ஜெயம் பெற்றிருந்த வலியுடன் எதிர்போரும் அசுரர்கள் பொடிபட வன்மையுடன் எதிர்த்து அசுரர்கள் அழிய மட்டித்திட்டு உயர் கொக்கை குத்தி மலைந்த வீரா அவர்களை முறித்து அழித்து மாமரமாய் நின்ற சூரனை வேலால் குத்தி எதிர்த்த வீரனே. அடர் ஜடைமிசை மதி அலை ஜலம் அது புனை.
நெருக்கமாக பரந்துள்ள சடையில் சந்திரன் அலைவீசும் கங்கையையும் தரித்துள்ள அத்தற்கு பொருள் கற்பித்து புகழ்கொண்ட வாழ்வி, தந்தைக்கு பிரணவ பொருளை உபதேசித்து தகப்பன் சுவாமி என்று புகழையடைந்த செல்வமே, அடியுக முடியினும் வடிவுடன் எழும் மௌனத்தில் பற்று உறு நித்த சுத்தர்கள் தம்பிரானே. அடியுக முடியினும் கடைசியாக கலியுக முடிவிலும் வடிவுடன் எழும் தங்களது தேஜோமய சரீரம் குலையாது நிற்கும் சித்தர்களும் மௌனத்தில் பற்று உரு மௌன நிலையிலே நிலைத்து இருப்பவர்களும் நித்திய சுத்தர்கள் நித்திய சூரிகளும் போற்றும் தம்பிரானே. பரவையான யோகியர் பெருமாளே என்பார் இருகொழை எனும் பாடலில். உலக அவா ஒழிவித்தார் மனோலயம் உணர்வு நீடிய பொற்பாத சேவடி ஒலுவு நீ என்பார் தாயுமானவர். யமன் உடலை விட்டு பிரிந்த உயிரை சினத்துடன் தனது யமபுரத்திற்கு கொண்டு போவதற்கு முன்பாக முருகப்பெருமான் நம்மை காப்பாற்றி நல்ல கதியை தருவான் என்று திடமாக நினைப்பவர்களின் தியான நிலையில் நானும் புகுந்து நல்லறிவு கூடும்படி உன்னை புகழும் நூல்களையே ஓதிப்பயிலும் எண்ணத்தை அருள மாட்டாயா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.